Praise the Lord. Compassion Family Channel மூலமாக மீண்டும் உங்களை இந்த வாரமும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து விசுவாச என்ற தலைப்புல நம்ம வந்து ஆஹ், இரு தின- இரு வார வாரங்களாக நம்ம வந்து ஆஹ், புது புது தலைப்புல வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போலதான் இந்த வாரமும் வந்து விசுவாசம் தரிசனத்தை கொண்டு வரும் அப்படி சொல்ற தலைப்புல நம்ம வந்து ஆஹ், ஒரு சின்ன ஒரு காரியத்தை குறித்து நம்ம வந்து தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. என்னோட கூட ஆஹ், நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினெட்டு வசனம் வந்துட்டு சொல்லியிருக்குது, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவாங்க என்று ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா. அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, தரிசனம் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியம். அந்த தரிசனம் இல்லைன்னா நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு திசை இல்லாத ஒரு காரியமா நம்ம வாழ்க்கை மாறி போகும். அதாவது சீர்கெட்ட ஜனங்கள் போல நம்ம வந்து மாற தொடங்கும். அந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து ஆண்டவர் வந்து இந்த வசனத்துல வந்து நமக்கு புரிய வைக்கிறார். அப்படின்னா விசுவாசம் என்ற வாழ்க்கையில, விசுவாசம் என்ற ஆஹ், போராட்டத்துல நம்ம காலெடுத்து வைக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு ஆஹ், ஒரு தரிசனம் நம்மளுக்கு இருக்கணும். எப்படி ஒரு பிள்ளை பிறந்த பிறகு நம்ம வந்து அதுக்கு ஒரு திட்டத்தை நம்ம போடுறோமோ, இவங்க பெருசாகிற வரைக்கும் நம்ம ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருப்போம். அதே போலதான் அஹ், தாயின் கருவுல பிறந்த நம்ம நாள் முதல்ல ஆண்டவர் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மனுஷிக்கும் ஆண்டவர் வந்து ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். ஹல்லேலூயா. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாகனத்தை நம்ம வந்து செலுத்தி கொண்டு போறோம். ஆனா ஒரு இடம், ஒரு டைரக்ஷன் நம்மளுக்கு வந்து தெரியாம நம்ம வந்து காடி நம்ம வந்து செலுத்த மாட்டோம். நம்ம வாகனத்தை வந்து நம்ம ஓட்டி சொல்ல மாட்டோம். நம்மளுக்கு போகிற இடம் நம்மளுக்கு வந்து மைண்ட்ல நம்ம வைத்திருப்போம். இப்ப உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு இடத்துக்கு நம்ம போறோம், நம்ம வேஸ்ட் போட்டுட்டு அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது சரியான இடத்துல போய் நம்ம போய் சேருவோம். அதே போலதான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, விசுவாசம் என்று நம்ம வந்து நம்ம ஆண்டவரை நம்ம நம்பும் பொழுது ஆண்டவர் வந்து ஒரு தரிசனத்தையும் நமக்குள்ள எதிர்பார்க்கிறார். அந்த தரிசனத்தை கொடுக்கவும் ஆண்டவர் வந்து உதவி செய்யறார். ஏன்னா தரிசனம் இல்லாதவங்க வந்து ஆஹ் ஒரு இலக்கை நோக்கி அவங்க வந்து போக மாட்டாங்க. நீ- இந்த காலகட்டத்தை நம்ம பார்த்தோம்னாக்கா தரிசனம் விசுவாசம் ஜனங்களுக்குள்ள இருக்கும். ஆனா தரிசனம்ன்றது வந்து ஒரு சிலருக்கு தான் இருக்கும். ஒரு சிலர் தான் வந்து அந்த தரிசனத்தை நோக்கி அவங்க விழுந்தாலும் எழுந்திருச்சு திரும்பவும் வந்து அவங்க வந்து போக ஆரம்பிப்பாங்க. அல்லேலூயா. ஆனா அதே நீங்க பாத்தீங்கன்னா தரிசனம் இல்லாதவங்க வந்து அவங்க இங்கேயும் அங்கேயும் அலமோதி அஹ் அவங்க செய்யறது என்ன, அவங்க அவ- அவங்க போற பாதை என்ன, அவங்க எதை நோக்கி போறாங்க அப்படின்னு சொல்றது அஹ் சொல்லி அதை அவங்க வந்து அஹ் ஒரு உணர்வு இல்லாத ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கறது என்னன்னா, ஒரு திட்டம் நம்ம வாழ்க்கையில இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா ஆண்டவர் வந்து வார்த்தையை கொடுத்திருக்கிறார். எல்லா அஹ் அவரை நம்பி வருகிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஆண்டவர் ஒரு தேவ திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு ஒ- ஒரு குடும்பம் நம்மளுக்கு இருந்ததுன்னா நம்ம ஒரு திட்டத்தை நம்ம போடுவோம். இந்த வயதுல வந்து நம்ம ஒரு ஆஹ் வீடு நம்ம கட்டிடணும், இந்த வயதுல வந்து நம்ம வந்து ஒரு வாகனத்தை வாங்கணும், இந்த நாட்கள்ல வந்து நம்மளோட பிள்ளைங்களுக்கு நம்ம திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு திட்டத்தை நம்ம வந்து வைத்திருப்போம். ஆனா அந்த திட்டத்துல நம்ம போகும் பொழுது பாதி பாதி ஒரு ஒரு வாழ்க்கையில நம்ம வாரும் பொழுது அந்த விசுவாசத்தோட நம்ம காலை எடுத்து வைப்போம். ஆனா போகிற பாதையில நமக்கு பொருளாதார நெருக்கடிகள் வரும் பொழுது, இல்ல நம்மளுக்கு குடும்ப பிரச்சனைகள் வரும்போது அந்த திட்டத்தை நம்ம விட்டுருவோம். திட்டத்தை விட்டு ஆஹ் வேற ஒரு பாதைகளை நம்ம போ போயிட்டு கடைசியில வந்து அந்த பாதை நம்மளுக்கு போற பாதை என்னன்னு தெரியாம நம்ம என்ன செய்வோம், பாதியிலேயே வந்து நம்ம விசுவாசத்தை விட்டு விலக செய்திடுவோம். ஆனா பிசாசானவனுக்கு வந்து தேவ பிள்ளைங்களுக்கு வந்து அந்த திட்டம் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு நோக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அநேக காரியங்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வருவான். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நம்மளுக்கு விசுவாசம் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு தரிசனமும் நம்மளுக்கு தேவை. அல்லேலூயா. நமக்கு தரிசனம் இல்லைன்னா நம்ம போகிற பாதையில நம்ம இடறி விழுந்து காணாமையே நம்ம போயிடுவோம். அல்லேலூயா. அதே போலதான் ஆண்டவர் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த ஒரு அடிப்படையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து ஆபிரகாம். என்னோட கூட ஆஹ் வசனம் வந்துட்டு நம்ம ஆஹ் நம்ம தியானிப்போம். ஆஹ் ஆண்டவர் வந்து ஆபிரகாம் ஜெனசிஸ் பன்னெண்டுல ஆண்டவர் வந்து சொல்றாரு, ஆஹ் ஆதியாகமம் பன்னெண்டு ஒன்னாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல ஆபிரகாம் வந்து தேவனுக்கு தேவன் வந்து ஆபிரகாமுக்கு ஆஹ் உன்னோட இனத்தையும் விட்டு உன்னோட தேசத்தை விட்டு நான் சொல்ற இடத்துக்கு போ, நான் சொல்ற தேசத்துக்கு போன்னு சொல்லி ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஆபிரகாம் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட பேச அழைக்கும் பொழுது ஆண்டவருக்கு எழுப ஆண்டவர் வந்து ஆபிரகாம் கிட்ட பேசும் பொழுது ஆபிரகாமுக்கு வந்து எழுபத்தி ஐந்து வயது. அல்லேலூயா. இங்க பாருங்க, அந்த வயதுல ஆண்டவர் வந்து அவரை அழைத்து ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. ஆஹ் இன்றைக்கு நம்ம பார்த்தோம்னாக்கா ஆபிரகாம் இடத்துல ஆண்டவர் வந்து ஆஹ் நான் சொல்லுகிற இடத்துக்கு போன்னு தான் ஆண்டவர் சொல்றாரு தவிர இந்த தேசத்துக்கு நீ போ அப்படின்னு ஆண்டவர் வந்து தெள்ள தெளிவா சொல்ல கிடையாது. ஆண்டவர் வந்து ஒரு திட்டத்தை ஒரு தரிசனத்தை கொடுக்கும் பொழுது ஆஹ் நீ வந்து இந்த இப்படியா நீ ஆக போற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து ஒரு தரிசனத்தை வந்து கொடுக்க மாட்டார். ஆனா போகிற பாதையில வந்து ஆண்டவர் வந்து நம்மளை உருவாக்க ஆரம்பிப்பார். அல்லேலூயா. அதே போலதான் இந்த ஆபிரகாம் வந்து ஆண்டவர் சொல்லும் பொழுது அவருக்கு அந்த எழுபத்தி ஐந்து வயதுல அவருக்கு அந்த விசுவாசத்தை விட்டு விலகாதபடினால அந்த ஆண்டவரோட விசுவாசத்தை நம்பி ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தை கூட கேட்காம அவங்க என்ன செய்யறாங்க, அந்த தேசத்தை விட்டு அவங்க இனத்தை விட்டு அவங்க கடந்து போகிறாங்க. எங்க போறாங்கன்னா கானான் தேசத்துக்கு போகிற போகிறாங்க. ஆனா போகிற பாதையிலே வந்துட்டு ஆண்டவர் வந்து நிறைய காரியங்களை வந்து ஆபிரகாம் வாழ்க்கையில அனுமதி கொடுக்கிறார். பார்வோன் இடத்துல இருந்து ஆண்டு ஆஹ் ஆபிரகாமுக்கு பிரச்சனை வருது, சாராளுக்கு வந்துட்டு ஆஹ் ஒரு பிரச்சனை வருது, இப்படி அவங்க அவங்க கூட இருந்த லோத்துக்கு ஒரு பிரச்சனை வருது. ஒவ்வொரு பிரச்சனையிலையும் ஆண்டவர் அந்த தரிசனத்துக்கு ஈடாதான் கொண்டு போனாரே தவிர அந்த தரிசனம் விட்டு விலகு செல்ல. ஏன்னா ஆபிரகாமுக்கு தெரியும், அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அவர் என்னை நடத்தி கொண்டு போவார் சொல்லி ஆபிரகாம் முழுவதுமா தேவனை நம்பினாங்க. ஹல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, விசுவாசத்துல வந்துட்டு நம்ம வந்து தேவனை நம்பி இருக்கிறோம்னு சொல்லிட்டு.
இங்க பாருங்க, ஆபிரகாம் வந்து கொஞ்சம் கூட யோசிச்சுட்டு பார்த்திருக்க மாட்டாரு அவரோட சந்நிதி. ஏன்னா அவர் ஆண்டவர் அழைக்கும் போது எழுபத்தஞ்சு வயசுல ஆண்டவர் வந்து ஆபிரகாம் அழைக்கும் அ- அழைக்கும் போது அவருக்கு வந்து பிள்ளை கூட இல்லாம இருந்தது. சாராளுக்கு வந்து பிள்ளை கூட இல்லாம இருந்தது, அவங்க வம்சமே இல்லாம இருந்தது. ஆனா ஆண்டவரோட திட்டத்தை பார்த்தீங்களா, அந்த எழுபத்தைந்து வயதுல அவர் அழைத்து ஒரு தரிசனத்தை கொடுத்து சாராளுக்கு வந்து ஒரு குமாரனை கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு நூறு வயது. அல்லேலூயா. நம்ம இன்றைக்கு ந- யோசித்து பார்ப்போமா, ஒரு நூறு வயதுல ஆண்டவர் வந்து ஒரு கர்ப்பத்தை ஆசீர்வதிக்கிறார்னா அவங்களோட விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கும், நம்முடைய தேவன் வந்து எப்படிப்பட்ட தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒரு தரிசனம் இல்லைன்னா நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு டைரக்ஷன் இல்லாத ஒரு காரியமா தான் அது போகும். அநேகருக்கு வந்துட்டு இந்த காரியம் வந்து புரியாததுனாலதான் விசுவாசம் இருக்கும், ஆனா ஒரு தரிசனம் இல்லாதபடி அவங்க வந்து அடிக்கடி விழுந்து போவாங்க. ஹல்லேலூயா. இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஆபிரகாம் வந்து ஆண்டவர் வந்து அழைக்கும் பொழுது அவருக்கு வந்து எந்த ஒரு ஆஹ் ஒரு பிடிமானமும் இல்லை, ஒரு ஒரு நோக்கம் இல்லை, ஒரு காரியம் அவருக்கு எங்க போறாரு. இப்ப நம்ம இப்போ ஆஹ் ஒரு ஒரு இனத்தை விட்டு, ஒரு சொந்த தேசத்தை விட்டு, இப்ப நம்ம பல வரு- பல வருஷமா நம்ம வந்து ஒரு தேசத்துல நம்ம இருப்போம். ஆண்டவர் திடீர்னு இந்த தேசத்துல இருக்கக்கூடாது, நீ அடுத்த தேசத்துக்கு போகணும்னு சொன்னா நம்ம எப்படி யோசிப்போம்? என்ன ஆண்டவர் சொல்றீங்க, சொன்னது நீங்க தானா? நான் எனக்குன்னு எந்த ஒரு ஆஹ் உறவும் அங்க இல்லையே, எனக்குன்னு எந்த ஒரு ஒரு திட்டமும் அங்க இல்லையே, என்னோட திட்டம் வந்து என் தேசத்துல நான் இருக்கணும், என் இனத்தோட நான் இருக்கணும், என்னை சுத்தி இருக்கிறவங்களோட நான் வந்து இணங்கி இருக்கணும், அதுதான் என் சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். ஆனா ஆபிரகாம் பாத்தீங்களா, ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தை கூட கேட்காம ஆண்டவர் எது செய்தாலும் அவருக்கு வந்து ஒரு நல்லதையே என் வாழ்க்கையில செய்வார் சொல்லி நம்பி ஆண்டவர் ஆஹ் ஆண்டவர் சொல்லிட்டாருன்றதுக்காக அவங்க சாராளை கூட்டிட்டு தன் மனைவியை கூட்டிட்டு அந்த தேசத்தை விட்டு அந்த இனத்தை விட்டு அவங்களோட குடும்பத்தெல்லாம் விட்டு அவன் அவர் வந்து மூவ் பண்றாரு, ஆண்டவரோட பாதையில கடந்து போறாரு. ஆனா ஆண்டவர் ஒவ்வொரு இடத்துலயும் ஆபிரகாமை கூப்பிட்டு அவரோட தரிசனத்தை அவர் திட்டத்தை ஆண்டவர் தெள்ள தெளிவா பேச ஆரம்பிப்பார். சில நேரத்துல நம்ம யோசிப்போம், ஏன் வந்து ஆண்டவர் வந்து அந்த ஆஹ் ஆபிரகாம் வந்து அந்த தேசத்திலே இருந்து சொல்லியிருக்கலாமே, ஆஹ் அந்த தேசத்திலே இருந்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கலாம் ஆசீர்வதித்திருக்கலாமே. இப்படி ஆபிரகாமுக்கு வந்து பல யோசனைகள் இரு- இருந்திருக்கும். இப்ப வேதத்தை படிக்கிற நம்மளுக்கே நம்மளுக்கு வந்து நம்ம யோசிப்போம், ஏன் அந்த தேசத்திலே ஆண்டு செய்திருக்கலாமே, ஆண்டு சர்வ வல்லமுள்ள தேவன் தானே அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா சில நேரத்துல ஆண்டவர் வந்து நம்மளோட அந்த கம்ஃபர்ட் ஜோன், அது எப்படின்னா ஆஹ் ஒரு சில நேரத்துல வந்து நம்ம வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்போம். அந்த நேரத்துல வந்து நம்ம ஆண்டவர் சொல்ற காரியத்தை, ஆண்டவர் சொல்ற திட்டத்தை வந்து நம்மளுக்கு வந்து சரியா விளங்கி கொள்ள மாட்டோம். ஏன்னா நம்மளோட சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள் அப்படி இருக்கும். அதே போலதான் பாருங்க, ஆண்டவர் வந்து ஆபிரகாம் வந்து அழைக்கும் அழைத்து போகும் பொழுது ஒரு ஒரு ஆஹ் வ- வசனத்துல ஆண்டவர் வந்து அழகா போட்டிருப்பாரு. ஆபிரகாமை வந்து ஆண்டவர் வந்து அழைத்தாராம், தனியா அழைத்து ஆண்டவர் சொன்னாராம், உன்னோட சந்நிதி நான் ஆசீர்வதிக்க போறேன்னு சொல்லிட்டு. ஆபிரகாமுக்கு வந்து ஒரு கேள்வி இருந்தது, இத்தனை வயது ஆயிடுச்சு ஆண்டவரே, நீங்க எனக்கு ஒரு திட்டத்தை கொடுக்குறீங்க, இது எப்படி சாத்தியமாகும்னு கேட்கும் பொழுது ஆண்டவர் அழகான ஒரு பிளானர் கொடுக்குறாரு. என்னன்னா, ஆஹ் வானத்தை அண்ணாந்து பாரு, இந்த நட்சத்திரத்தை உன்னால என்ன கூடும்னா உன்னோட சந்நிதியும் அப்படிதான் இருக்கும்னு சொல்லி ஆண்டவர் வந்து ஒரு எக்ஸாம்பிள, ஒரு சூப்பர் நேச்சரான ஒரு எக்ஸாம்பிளை வந்து கொடுக்குறாரு. யாராச்சும் வந்து ஒரு ஒரு வெளியில கூட்டிட்டு போயிட்டு இந்த நட்சத்திரம் என்னங்கன்னு சொன்னா என்ன முடியுமா? எண்ணவே முடியாது. இன்றைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்மளாம் வந்து ஆபிரகாம் சன்னதியா இருக்கும். நம்ம ஆபிரகாம் வைத்து பார்க்கும் பொழுது அந்த நட்சத்திர அஹ் நட்சத்திரத்தை காட்டிலும் அவரோட சந்நிதி பெருகி நிக்குது. ஆண்டவர் எவ்வளவு ஒரு நல்ல தேவனா இருக்கிறாரு பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லாத ஆபிரகாமை அழைத்து, சாரால அழைத்து அவங்க சன்னதி ஆசீர்வதித்த தேவன். அல்லேலூயா. அதனால்தான் இன்னைக்கு நம்ம நம்ம கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். நம்ம ஒரு விசுவாசம் நம்ம கடந்து போகும் பொழுது கண்மூடித்தனமா ஆண்டவர் இன்னைக்கு செஞ்சா செய்யுங்க, அப்படி இல்லாட்டினா பரவாயில்ல, அந்த மாதிரி இல்லை. ஆண்டவர் வந்து ஒரு திட்டத்தை நம்ம வந்து நம்ம வந்து கேட்கணும். ஆண்டவரே நீங்க எனக்கு என்ன தரிசனம் வைத்திருக்கீங்க, எனக்கு என்ன திட்டத்தை வைத்திருக்கீங்க நம்ம சொல்லி கேட்கும் பொழுதுதான் ஆண்டவர் வந்து அதை வெளிப்படுத்த ஆரம்பிப்பார். அல்லேலூயா. இந்த ஆபிரகாம் வந்து ஒரு நல்ல உதாரணம் பாருங்க. விசுவாசத்தின் தந்தை என்று ஆண்டவர் வந்து அவர் அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து வச்சிருக்காரு. இன்ற வரைக்குமே ஆபிரகாம் பத்தி நம்ம வந்து வியப்பா தான் நம்ம பார்த்திருக்கிறோம். நூறு வயதுல ஒரு பிள்ளை ஒரு ஈசாக்கை பெத்து எடுக்கிறாங்க அப்படின்னா ஆண்டவர் பலம் இல்லாமலையா, ஆண்டவர் ஆசீர்வாதம் இல்லாமலையா, ஆண்டவர் திட்டம் இல்லாமலையா? அதனால நம்ம இந்த திட்டத்துல ஆண்டவர் தரிசனத்துல நம்ம காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் சிறந்தது கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போல பாருங்க, ஆபிரகாம் வந்து ஆண்டவர் இடத்துல வந்து ஒரு கேள்வியும் கேட்கல. சில நேரத்துல வந்து நம்ம ஒரு திட்டத்தை வைத்திருப்போம், நம்ம அதுதான் நடக்கணும்னு சொல்லி நம்ம வந்து அதை வந்து ரொம்ப ஆஹ் வாஞ்சியா இருப்போம். ஆனா ஆண்டவர் வந்து நம்ம நினைப்பதுக்கும் வேண்டுவதுக்கும் அதிகமாய் செய்கிற தேவனா இருக்கிறபடியான ஆண்டவர் வந்து நம்மளோட தேவைகளை காட்டிலும் நம்மளுக்கு என்ன பிடிக்கும்ன்றது காட்டிலும் ஆண்டவர் வந்து அது ஒரு அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி அவரோட மகிமைக்கென்று நம்மள நம்மளை பயன்படுத்துகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம கடந்து போகிற வாழ்க்கையில நமக்கு ஒன்றுமே இல்லாம இருக்கலாம், நம்ம நம்புவதற்கு வந்து ஒரு காரியமும் இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவருக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கு. அது எந்த வயதானாலும் சரி, ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது கண்டிப்பா நிச்சயமா ஆண்டவர் வந்து ஒரு திட்டத்தை நம்ம வாழ்க்கையில வைத்திருக்கிறத நம்ம உணருவோம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, முழுவதுமா ஆண்டவரை நம்ம விசுவாசிக்கணும், முழுவதுமா ஆண்டவரை நம்பணும். இன்றைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா, நம்ம சுத்தி இருக்க சூழ்நிலையில பார்த்து நம்ம வந்து ஆஹ் அன்று இனி இவ்வளவுதான், நான் வந்து என்னோட வாழ்க்கையை வந்து நான் ரொம்ப ஆஹ் ஆஹ் குழப்பத்துல கொண்டு போயிட்டேன், என்ன பொருளாதாரத்தை குழப்பத்துல கொண்டு போயிட்டேன், என் வேலை செய்யற இடத்துல நான் குழப்பத்துல கொண்டு போயிட்டேன், என் வாழ்க்கை எப்படி ஆச்சு, நான் சரியான துணையை தேர்ந்தெடுக்கல, என்னோட கணவன் பிரச்சனை, என்னோட பிள்ளைகள் பிரச்சனை, என் மனைவி பிரச்சனை, இப்படிதான் சொல்லி நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆண்டு இடத்துல வந்து நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஒரு நாள் கூட ஆண்டவரே நீங்க என் குடும்பத்தை கொடுத்திருக்கீங்களே, எனக்கு இந்த வேலையை கொடுத்திருக்கீங்களே, ஆண்டவரே எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கீங்களே, இது மூலியமா உங்க திட்டம் என்ன, உங்க தரிசனம் என்ன, இது மூலியமா உங்களோட நாமம் மகிமைப்படுதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க மாட்டோம்.
நம்ம கேட்டோம்னாக்கா நிச்சயமா ஆண்டவர் நம்மளுக்கு தரிசனத்தை சொப்பனங்கள் மூலியமா, கனவுகள் மூலியமா, அப்படி இல்லாட்டினா போதகர்கள் மூலியமா, வா தேவனோட வார்த்தையின் மூலியமா அவர் வந்து நம்மளோட வாழ்க்கையில இணைந்து அவரோட திட்டம் என்னன்னு சொல்லிட்டு அந்த பாதையில கொண்டு போக வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு கவலைப்படாதீங்க. நம்மளுக்கு வந்து திட்டம் வந்து நம்மளுக்கு தெரியல, ஒரு தரிசனம் இல்ல, அன்றே இன்னைக்கு நான் நாளைக்கு நான் இருப்பேனா? சில பேர் பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் நாளைக்கு நான் கண்ணை திறந்து நான் பாப்பனான்னு எனக்கு தெரியல, நான் நாளைக்கு நான் அந்த இந்த நாளை நான் கடந்து வருவேனான்னு எனக்கு தெரியல. விசுவாசம் இல்ல. விசுவாசம் இல்லாத வாசம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவங்க வாயிலிருந்து வெளியே வருது. நாளைக்கு நான் உயிரோட்டு இருப்பேனா எனக்கு தெரியல, இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சா நாளைக்கு இருப்பேனா நம்மளுக்கு தெரியல. அந்த மாதிரிதான் வந்து ஆஹ் சொல்லி அவங்க வா- அவங்களோட வாயினாலே வந்து அவங்க வந்து அறிக்கை செய்யறாங்க. ஆண்டவர் வந்து வசனத்துல சொல்றாரு, உன்னோட வாழ்வும் ஜீவனும் வந்து நாவின் அதிகாரத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்க நம்ம இன்றைக்கு நம்ம சூழ்நிலையை பார்த்து அதை நம்ம வந்து எதிரா நம்ம பேசணும். ஒரு ஆஹ் நெகட்டிவா வந்து ஆண்டவர் வந்து பாசிட்டிவா தான் அவர் பார்ப்பாரு. ஏன்னா பைபிள் நீங்க பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்துட்டு பயங்கரமான ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ல தான் இருந்திருக்காங்க. எல்லாமே வந்து அவங்க வாழ்க்கையில பெர்ஃபெக்டா எதுவுமே இருந்து அப்புறமா ஆண்டவர் வந்து ஆசீர்வதிக்கல. ஆனா ஆண்டவர் வந்து ஆசீர்வதிக்கும் பொழுது எந்த குறைவுள்ள பாத்திரமோ ஆண்டவர் நிறைவாய் மாற்ற வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க இந்த ஆபிரகாமை பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாகவே நம்மளுக்கு வந்து ஒரு வியப்பாவே இருக்கும். ஏன்னா அவன் ஆண்டவர் வந்து அவர் ஆசீர்வதிக்கும் பொழுது அவர் வந்து சாதாரணமா ஆசீர்வதிக்கல. அவருக்கு ஆடு மாடுகள், வேலையாட்கள், அவங்களோட சன்னதி, அவங்களோட ஒரு ஒரு செல்வந்தர், அவர் ஐஸ்வரனா தான் ஆண்டவர் வந்து அழைத்தார். ஆனா அவர் அழைக்கும் பொழுது எப்படி இருந்தாரு? ஒன்றுமே தெரியல, எங்க போறோம்னு தெரியல, என்ன ஒரு காரியம் நடக்க போகுது, அந்த போற தேசத்துல அவங்களை ஏற்றுக்கொண்டிருப்பாங்களா? கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆஹ் அவ- அவங்கள வந்து கண்டிப்பா அவங்கள வந்து ஒரு துரத்து அடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைக்காக அவங்க கடந்து போயிருப்பாங்க. ஆஹ் ஆஹ் ம- பிற தேசத்துல வந்து வரவேற்றிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க எவ்வளவு அந்த ஒரு விசுவாசம் இருந்திருந்ததுன்னா அவங்க இந்த காரியத்தை ஆண்டவர் மேல வைத்து ஒவ்வொரு வாட்டியும் ஆண்டவர் பாதத்தை பிடித்தவர் தான் இன்றைக்கு ஆபிரகாம் ஆபிராம் என்று சொன்ன ஆப்- ஆ- ஆபிராம் அந்த ஆபிரகாமா என்று மாத்தினார். ஹல்லேலூயா. கர்த்தர் வந்து ஐஸ்வர்யத்தின் தேவன். இன்றைக்கு நம்மளுக்கு நம்ம சொன்ன நேரத்துல நம்ம யோசிப்போம், நான் செய்கிற வேலை வந்து சரியா இருக்குதா, நான் போகிற பாதை வந்து சரியா இருக்குதா அப்படின்னு வந்து நம்ம ரொம்ப யோசிக்க ஆரம்பிப்போம். கொஞ்சமும் கவலைப்படாதீங்க. நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்து வந்தாலும், எப்படிப்பட்ட காரியத்துல நீங்க கால் வைத்திருந்தாலும், அதை நீங்க எந்த அளவுக்கு நீங்க வந்து ஆஹ் ஒரு குழப்பத்துக்குள்ள கொண்டு போனாலும், இல்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட பொருளாதார பிரச்சனை வந்தாலும் கொஞ்சமும் பயப்படாதீங்க. கர்த்தர் நம்ம நடுவுல இருக்கிற இம்மானுவேல் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் வந்து இந்த வயதிலையும் நீங்க நீங்க சொல்லலாம், எனக்கு வந்து இப்போது ஐம்பது வயசாச்சு, அறுபது வயசாச்சு, ஆண்டவர் என்னை கொண்டு என்ன பயன்படுத்த போறார்? இல்ல, அவர் எழுபத்தைந்து வயதுல ஆண்டவர் வந்து அஹ், ஆபிரகாம் தரிசனத்தை கொடுக்கறன்னா உங்க வயது வந்து தேவனுக்கு தடை இல்லை. நம்ம கேட்க வேண்டியது ஒண்ணே ஒன்று மட்டும்தான், என்னன்னா, ஆண்டவரே என் வாழ்க்கையில உங்களுடைய திட்டம் என்ன, என் வாழ்க்கையில உங்களுடைய தரிசனம் என்ன, அப்படி சொல்லி நம்ம வந்து கேட்கணும். அதை வந்து இன்றைக்கு ராத்திரியில நம்ம வந்து கேட்கும் பொழுது ஆண்டவர் வந்து அந்த பாதையில நடத்தி கொண்டு போறத அந்த சாட்சியை நீங்களே சொல்ல ஆரம்பிப்பீங்க. அல்லேலூயா. இன்றைக்கு என்னோட வாழ்க்கை நீங்க பாத்தீங்கன்னாக்கா, என்னோட இருபது வயதுல வந்துட்டு நான் என்னோட வாழ்க்கையை நான் இழந்தேன். என்னோட வாழ்க்கையை வந்து நான் வந்து ஆஹ் இழந்து போற சூழ்நிலை நான் போகும் பொழுது நான் ஆண்டவர்கிட்ட நான் கேட்டேன், இதுக்கு மேல நான் என்ன செய்ய போறேன் ஆண்டவரே, எனக்கு தெரியல, என்ன காரியம் என் வாழ்க்கையில நடக்க போகுது ஒன்றுமே தெரியல. ஆனா நான் நம்பினது வந்து ஆண்டவரை மட்டும்தான். என்னை சுத்தி இருக்கிறவங்க நான் நம்ப நம்பல. ஆனா ஆண்டவர் மேல பாரத்தை வைத்து, ஆண்டவரே நீங்க என்ன அழைச்சிருக்கீங்க, நீங்க நான் நடத்துவீங்கன்னு சொல்லி வரும் பொழுது இத்தனை வருடமா ஆண்டவர் என்னை அற்புதமா வளர்த்திருக்க. ஒரு நாள் கூட ஆண்டவர் வந்து என்னை கைவிட்டது கிடையாது. நான் அவர் கையை உதறி விட்டு போயிருக்கேன் சூழ்நிலை மத்தியில. ஏன் அப்படின்னா என்னோட விசுவாசம் வந்து அசைக்கப்படும் பொழுது நானும் ஒரு சாதாரண மனுஷிதான். நானும் வந்துட்டு ஆஹ் உ- ஆஹ் ப- பல பேரை போ போராட்டத்துல நானும் வந்து அதுல நானும் ஆஹ் நானும் கடந்து வந்திருக்கிறேன் தான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு, நீ தண்ணீரை கடக்கும் பொழுதும் நீ அக்கினியில நடக்கும் பொழுதும் வேகாதிருப்பாய், நான் உன்னோட கூட இருக்கிறேன், உன்னை பலப்படுத்துவேன் சொல்லிட்டு ஆண்டவர் வந்து சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. அதே போலதான் இன்றைக்கு நம்மளுக்கு நம்ம வேதத்தை நம்ம பார்த்தோம்னா அநேக சாட்சிகள் இருக்குது. ஆண்டவர் வந்து தரிசனம் இல்லாதவங்களுக்கு ஆண்டு தரிசனத்தை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஒவ்வொரு காரியத்தை நம்ம பார்த்தோம்னாக்கா ரொம்ப அற்புதமா இருக்கும். நம்ம வந்து தினமும் வேதத்தை வாசித்தோம்னா ஆண்டவர் நம்மளோட பேச ஆரம்பிப்பார். நம்மள நம்மளோட ஆண்டவர் வந்து ஐ நம்மள நம்மளுக்கு வந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு வந்து தேவனுக்கு ஒரு தடையே இல்லை. அவருக்கு வேண்டியது என்னன்னா நம்ம அவரோடு கூட ஒரு விசுவாசத்துல ஐக்கியம் கொள்ளணும், விசுவாசத்துல அவரோடு கூட இணையணும். நம்ம விசுவாசத்தின்படி நம்ம நடந்தாதான் அவர் திட்டத்தை அவர் வெளிக்கொண்டு வர ஆரம்பிப்பார். ஏன்னா நம்மளை குறித்தான பிசாசுக்கும் நம்மளோட எதிர்கால திட்டம் தெரியும். அதே போலதான் வந்துட்டு தேவன் வந்து நம்மளுக்கு ஒரு மனுஷனுக்கு ஒரு திட்டத்தை வைத்து அந்த காரியத்தை நடத்தும் பொழுது பிசாசு அநேக காரியங்களை கொண்டு அநேக பிரச்சனைகளை கொண்டு அவன் வந்து என்ன செய்வான், நம்மள விசுவாசத்தை விட்டு விலக செய்யறதுக்கு தினமும் அவன் போராடுவான். ஏன்னா அவனோட அவனோட விருப்பம் என்னன்னா நம்ம கர்த்தரை ஆராதிக்க கூடாது, விசுவாசத்தை விட்டு விலகிடணும், நம்ம வாழ்க்கை வந்து வேற மாதிரி நம்ம கொண்டு போயிடும், நம்ம நரகத்துக்கு போகணும், இதுதான். ஆனா ஆண்டவர் வந்து எவ்வளவு இரக்கமுள்ள தேவன் பாத்தீங்களா, எவ்வளவு பொறுமையா இருந்து ஆபிரகாம பாருங்க, எழுபத்தைந்து வயசுக்கு எழுபத்தைந்து வயசுல தொண்ணூத்தி ஒன்பது வயசுல தான் ஈசாக்கு கொடுக்கிறார். அப்ப அந்த காலகட்டத்துல ஆண்டவர் எவ்வளவு காரியத்தை ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தி இருப்பார், எவ்வளவு காரியத்துல ஆண்டவரோட சஞ்சரிச்சிருப்பார், எவ்வளவு காரியத்தை ஆண்டவர் பேசியிருப்பார். அந்த மாதிரிதான் ஆண்டவர் ஆண்டவர் வந்து நம்மளுக்கு கூட ஐக்கியம் கொள்றதுக்காக தான் சில காரியத்தை வந்து ஆண்டவர் வந்து நம்மள காத்திருக்க சொல்றாரு. ஹல்லேலூயா. நம்ம காத்திருக்கிற வேலையை தான் தேவனோட திட்டம் என்னன்னு தெரியும். நம்ம அவசரப்பட்டோம்னாக்கா, நம்ம நம்மளோட சூழ்நிலை கொண்டு நம்ம முறுமுறுத்துட்டு இருந்தோம்னாக்கா, நம்ம வாயை கொண்டு நம்ம முறுமுறுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஆண்டவர் சொல்றதை நம்மளால கேட்கவே முடியாது. நிஜமாவே சொல்றேன், ஆண்டவர் சொல்றதை வந்து நம்மளால கேட்கவே முடியாது. கர்த்தர் ரொம்ப நல்லவர். ஹல்லேலூயா. நம்ம வந்து அமைதியா இருக்கும் பொழுது, விசுவாசத்துல ஆண்டவரே அவரோட பாதத்துல வந்து காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் சிறந்த திட்டத்தை நம்மளுக்கு, நம்மளோட பிள்ளைகளுக்கு, நம்ம வேலை செய்யற இடத்துல, இல்ல நம்ம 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 சொந்தக்காரங்க மத்தியில ஆண்டவர் வந்து ஒரு திட்டத்தை கொடுத்து நம்மள ஆசீர்வதிக்கும் போது மட்டும் இல்லாம பிறரையும் நம்ம மூலியமா ஆசீர்வதிக்க வல்ல தேவனா இருக்கிறார். இன்றைக்கு நீங்க வெறுமையா இருக்கலாம், இதுக்கு ஒரு பொருளாதாரத்துல பயங்கரமான வீழ்ச்சியா இருக்கலாம். ஒரு ஒரு திட்டத்தை ஆண்டவர் கொடுக்கும் பொழுது அதை சந்தேகப்படாதீங்க, அதை விசுவாசிக்காம போகாதீங்க. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் உங்களை வந்து எந்த அளவுக்கு உங்களை ஆசீர்வதிக்கணும். அவர் உங்களை நேசிக்கிற தேவனா இருக்கிற வச ஆண்டவர் வந்து என்னைக்குமே பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தான் கொடுக்கிறார் தவிர அவர் வந்து ஒரு எல்லா காரியத்துக்கும் ஆண்டவர் வந்து தடையா இருக்க மாட்டார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க ஒரு உங்களுக்குன்னு ஒரு வாஞ்சை இருக்கலாம், அந்த வாஞ்சை காட்டிலும் வந்து அதை ஜெபிச்சு ரொம்ப நாள் நீங்க காத்திருக்கலாம். நீங்க நிச்சயமா காத்திருக்கும் பொழுது நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை ஆண்டவர் சொல்றாரு. ஹல்லேலூயா. காத்திருக்கிற ஒருபோதுமே வந்து வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் வந்து உன்னை வெட்கத்துக்கு பதிலாக இரட்டாந்தனையாக பலனை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு அநேக வேலையில வந்துட்டு நம்ம ஒரு சில நேரத்துல வந்து நம்ம குழந்தை பாக்கியத்துக்காக குழந்தைக்காக நம்ம காத்திருக்கலாம். கர்த்தர் நிச்சயமாக ஏற்ற வேலையில அந்த காரியத்தை கர்த்தர் செய்வார். நம்மளுக்கு இன்றைக்கு கணவன் மனைவி பிரிந்து இருக்கலாம், நம்மளுக்கே தெரியாது. ஆண்டவர் இது என்ன திட்டம், உங்க சந்நிதியில தானே நான் கொண்டு வந்து வைத்தேன், உங்களுக்கு மத்தியில தானே ஜெபிச்சேன் அப்படி சொல்லியிருந்தா இன்றைக்கு ராத்திரி வேளையில ஆண்டவர் அந்த திட்டத்தையும் ஆண்டவர் வந்து நம்மளுக்கு வெளிப்படுத்த ஆரம்பிப்பார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம தினமும் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே உங்க தரிசனத்துல நடக்கிறேன்னா எனக்குன்னு ஒரு வாழ்க்கையில திட்டத்தை வைங்க, என் பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில ஒரு திட்டத்தை வைங்க. இன்றைக்கு நாங்க பார்த்தோம்னாக்கா வாலிப பிள்ளைங்க அநேகர் பிள்ளைங்களுக்கு திட்டமே இல்லை, ஒரு தரிசனமே இல்லை. இன்றைக்கு வாழ்ந்துமா நாளைக்கு நம்ம இருப்போமா தெரியல, அதனால நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம சந்தோஷமா இருந்துக்குவோம், அங்க போற என்ன சொல்லுவாங்க ஆஹ் ஒரு ஹாப்பியான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துருவோம் அப்படின்ற ஒரு காலகட்டத்துல நம்ம வந்து நுழைஞ்சிட்டோம். கடைசி காலத்துல இருக்கிறோம். நம்ம விசுவாசத்தை விட்டு விலகி போறதுக்கான அநேக சூழ்நிலைகள் நம்ம சுத்தி நடந்து கொண்டே இருக்குது ஒவ்வொரு நாளும். அல்லேலூயா. நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு பொருளாதாரத்துல எடுத்தா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, நாள்தோறும் பிரச்சனை. ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு அது ஒரு பிரச்சனை, ஒரு அவமானம், எங்க போனாலும் அவமானம், டிப்ரெஷன், ஒரு மன உளைச்சல்ல போகும் பொழுது கண்டிப்பா நம்ம வந்து நினைவு கூற வேண்டியது என்ன அப்படின்னா ஆபிரகாமை குறித்து தான். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பார். கவலைப்படாதீங்க. கர்த்தர் சமூகத்துல உங்க பாரத்தை வைத்து விடுங்க. கர்த்தர் நம்மளை ஆதரிக்கிற தேவனா இருக்கிறார். ஒருபோதும் விசுவாசத்தை விட்டு விலகாதீங்க. ஒரு தரிசனத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஒரு தரிசனம் உள்ள மனுஷன் தான் ஒரு நல்ல பாதையில் நடக்க முடியும், ஒரு நல்ல ஒரு காரியத்துல அவன் அவன் வாழ்க்கையை செதுக்க முடியும். கர்த்தர் உருவாக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு காரியத்தை கொண்டு வந்து பிற்காலத்துல அதை மகிமையா ஆண்டவருக்கு பாத்திரமா தான் ஆண்டவர் வைப்பாரே தவிர உங்களோட விசுவாசம் ஒரு திட்டம் திட்டம் இல்லாம இருக்கிறபடியானால உங்க வாழ்க்கையை நீங்களே வந்து ஒரு கேள்விக்குறியா ஆக்கி கொள்ளாதீங்க. அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன் இந்த ஒரு சின்ன ஒரு தேவ செய்தி நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு விசுவாசத்தை கொண்டு வரும், ஒரு தரிசனத்தை கொண்டு வரும். தரிசனம் இல்லாம நம்ம வந்து குருட்டான ஒரு வழியில போகாதபடிக்கு ஆண்டவரே தெல்ல தெளிவா என்னோட பேசுங்க. ஏன்னா பிசாசுக்கும் நம்மளோட பேசுவான், இது ஒரு பிசினஸ் வந்து ஆண்டவர் வந்து அதை ஆசீர்வதிச்சுக்க மாட்டாரு. ஆனா இதுதான் உன் ஆசீர்வாதம் சொல்லி பிசாசுனால ஆசீர்வதிக்க முடியும். அதனால வந்து தேவனோட சமூகத்துல ஆராய்ந்து, ஆண்டவரே இது உங்க திட்டமா, அதை எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி பேசும் பொழுது, கேட்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமா அதை உறுதி செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன் இந்த குட்டி தெய்வ செய்தி நிச்சயமா உங்க வாழ்க்கைய ஒரு தரிசனத்தில் கொண்டு போகும், உங்களோட பாதையில விசுவாசத்தை இன்னும் வளர்க்கும் சொல்லிட்டு மீண்டும் அடுத்த தலைப்புல உங்களை சந்திக்கும் வரை நான் உங்க மாலா சூசனா, Malaysia ல இருந்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.